எப்படி இருக்கிறீர்கள்? நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
இங்கே நாடு சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல நான் இல்லாமல் எப்படி? பட்டுவேனே திண்டம் தட்டுவேனே தன்னை நானே போட அந்த பக்கம் தட்டுவன் உனக்கு தங்கமணி தானே சதி தட்டுவேனே.
தன்னை நானே.
இங்கே விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
இனிய காலை வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
வெரி வெரி குட் மார்னிங் அண்ணா, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கிறோம். ஃப்ரெஷ்ஷா ஒரு புதிய காலை பொழுத ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆஹா,
மழையோட வந்திருக்கிறீங்க இன்னைக்கு, எப்படி?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ம் ம் feel good.
இந்த ஃபீல் வந்து நல்லா இருக்கு, feel good.
Okay.
இப்போ வந்து அண்ணா நிறைய பத்திரிகை செய்திகள் கிடைத்திருக்கிறது.
ம்
அந்த செய்திகளை வந்து சொல்ல போறோம். எனவே தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் கொடூரத்தை கனத்த மனதோடு நினைவு கூர்ந்தது நாடு.
ஆ ம்
தேவாலயங்களில் மௌனாஞ்சலியோடு விசேட ஆராதனைகள். தொடர்ந்து உண்மை மறைக்கப்படுவதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் குற்றச்சாட்டும் செய்திருக்கிறார்.
ஓகே.
இந்த செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக தினக்குரல்ல வந்திருக்கண்ண.
ம்
நேற்று அஞ்சு வருஷமா?
ஆமா,
ஓகே, அஞ்சு வருஷம் அப்படி போச்சுன்னு தெரியும். என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தானே?
பத்தொன்பது. ம்
ஏப்ரல் இருபத்தொன்று நேற்றைய தினம் நினைவு கூறப்பட்டது. எல்லாருமே நினைவு கூர்ந்திருந்தோம்.
ம் ம்
வடக்கு கிழக்கில் சர்வஜன வாக்கெடுப்பு விரைவில் அவசியம், தாமதித்தால் தாயகத்தில் தமிழ் வாக்காளர்கள் இல்லாது போகும் சூழ்நிலை விக்னேஸ்வரன் சொல்லியிருக்கிறார்.
எலெக்ஷனுக்காக எல்லாரும் குரல் கொடுக்குறாங்க, ஆனால் சரி வருது இல்லை ஒன்றும்.
ஆ
ம்
கடன் மறுசீரமைப்பு பேச்சுக்களில் இழுபறி, நிச்சயமற்ற நிலையை எதிர்கொள்கிறது இலங்கை, எச்சரிக்கும் நிபுணர்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
இழந்த சொத்துக்களை திரும்ப கைப்பற்றுவதற்கான சட்டம் என்று ஒன்று இருப்பதாக இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம்
கார் பந்தயத்தில் கோர விபத்து, ஏழு பேர் பலி, இருபத்தோரு பேர் காயமாம்.
ம்
இப்ப கிட்டத்தட்ட அச்சு ஊடகங்கள் எல்லாமே சொல்லிட்டுது, இலத்திரனியல் ஊடகங்களுக்கு தான் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறேன்.
ம் ஆமாம்.
இன்னும் நாங்க வந்து அபிஷியலா சொல்ல இல்லை அப்படின்னு சொல்லி.
ம் ம்
ஆனா ஏழு பேர் இறந்தது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதாகத்தான் இருக்கு போல இருக்கு.
ம் ம்
எவ்வளவு ஒரு கவனஈனமான ஒரு அனர்த்தம் பாத்தீங்களா?
ஆமாம், அது ஏதாவது ஒன்றும் செய்ய முடியாது தானே, போய்க்கொண்டு இல்லை அதுக்கேற்ற.
என்ன ஏதாவது ஒன்றும் செய்ய முடியாது. பயங்கரமான பாதுகாப்பு ஒன்று வச்சுட்டு தான் அதை நடத்தணும்.
ம் ஆனால் பாதுகாப்பு வச்சிருக்கிறாங்க தானே ரெண்டு பக்கம்.
அந்த போட்டோ பாத்தீங்க தானே, அந்த அளவுக்கு இருக்காது மற்ற இடங்கள்ல.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
வெளிநாடுகள்ல எல்லாம் பாருங்கோ எந்த அளவுக்கு இருக்குமென்னு சொல்லி. எனவே நாங்க எங்க நாட்டுல
எங்களுடைய ஆட்கள் போட வேணும் மட்டும் போட்டிருப்பாங்க. ம் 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 ம்
விரலுக்கேற்ற வீக்க வேலைகள்லாம் பார்க்கணும். அந்த வீக்கத்துக்கு மீறின வேலைகள் பார்க்கும்போது நாங்க அதுக்கேற்ற மாதிரியான பாதுகாப்புகள் எல்லாம் செய்யணும்.
சரி.
அந்த சின்ன பிள்ளை ஏழு பேர் என்ன செய்துச்சுன்னு மட்டும் எங்களுக்கு தெரியல தானே.
ம் ம்
அந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கணும் என்று சொல்லி நாங்க ஞாபகப்படுத்துறோம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பார்க்க போகாம இருக்கிறது பெட்டர்.
ம் ம்
இதுக்கெல்லாம் போய் ஏன் நாங்கள் சும்மா சாகுவான்?
ம்
கத்தோலிக்க மக்களை கொன்ற ஜேவிபிக்கு இம்முறை கத்தோலிக்க வாக்குகள் இல்லை, அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
ஆளாளுக்கு ஆளால சாட்டி ஆளால ஆளாளா கோர்த்து விட்டு நாங்க நல்லவர்கள் என்று சொல்லி நிரூபிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் செய்கிற வேலையா தான் என்ன.
ம்
சர்வதேச விசாரணைக்கு தயங்குவது குறித்து சந்தேகம் எழுப்புகிறார் சாணக்கிய நம்பி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் சர்வதேச விசாரணை குறித்து இல்லை, சர்வதேச விசாரணைன்னு சொல்லி இப்போ காலாகாலமாக தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்.
குரூப்ல டூப்பு ஆ
இனி என்ன செய்யறது, அது அப்படியே பேசிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்படியே பேச முடியாது.
ம்
இன்னொரு தடவை காலை வாடுறதுக்கு என்ன நாங்க எதையாவது ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுக்குறானே, அவ்வளவுதான்.
ம். ஆமா ஆமா.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்குமாறு மலையகம் எங்கும் போராட்டங்கள் முன்னெடுப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறதுனா, அவங்களும் கூறப்படுகிற பசப்பு வார்த்தைகள் எல்லாவற்றையும் நம்பி தங்களுடைய அந்த கவன ஈர்ப்புகள் போராட்டங்கள் அதெல்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டு இருப்பினும், ஆனா அது திரும்ப நடக்க இல்லைன்னு சொல்லி தெரிகிற போது வந்து ரத்தம் கொதிக்கும், வேதனையா இருக்கும்.
ம் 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 ம்
சம்பளம் கூட்டி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது, செய்யற வேலைக்கு சம்பளத்தை கூட்டி கொடுங்கன்னு சொல்லி சொல்றதுல என்ன பிழை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
தப்பே இல்லை.
நீங்க எதை சொல்றீங்க?
எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, வேலை செய்யறோம்.
அது சரி, அதான் அதுக்காக செய்யறதுக்கு வந்து கூலியை கொடுங்கன்னு சொல்லி சொன்ன கேட்டா ஏதாவது ஒரு வழியை பண்ணி கொடுக்கணும்.
ஆ ஆ ஓ
அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இல்லைன்றதை அது தெளிவா சொல்லணும். ரெண்டும் இல்லை தானே, கஷ்டமா இருக்குது.
<laughs> ஆ இருக்கு இல்ல இல்ல இருக்கு, அப்படித்தானே?
ஆனா இதெல்லாம் ஒரு நாள் இந்த மாதிரி பூதாகரமா வெடிக்கல பிறகு ஒன்றும் இருக்காது.
ம் ஆ
அப்ப அழுது வேலை இல்லை.
சரி, ஓகே.
என்ன உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சூத்திரதாரியை ஜேவிபிக்கு தெரியும் சரத் வீரசேகர எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
மே தினத்தை நாம் கொண்டாட கோரிய மைதானத்தை வழங்க அரசு மறுப்பு, எதிர்கட்சி தலைவர் சஜித் வந்து குற்றச்சாட்டாமன்.
ஆ
சூகா பதில் தவிசாளராக அமைச்சர் விஜயதாச நியமனம் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறது.
ஆமா, அந்த சுதந்திர கட்சிக்குள்ள பிரச்சனை தானே இப்ப, யார் தலைவர் யாரு அடுத்தவர்னு சொல்லி.
ஓ
எனவே விஜயதாச ராஜபக்சவை தூக்கி போட்டுட்டாங்க. அவர் எலெக்ஷன்லையும் ஜனாதிபதி தேர்தலில் நிக்க சொல்லி கேட்கறாங்கன்னு சொல்லியும் சொல்லியிருந்தார் தானே.
ஓ ஆ ரைட்.
எனவே பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. ம்
வீரகேசரி என்ன?
ம்
பந்தயத்திடலை விட்டு கார் விலகி கோர விபத்து, ஏழு பேர் பலி, இருபது பேர் காயம், மூவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி, போட்டிகள் இடை நிறுத்தம்.
ம் ம் ஓகே. ம் ம்
இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. சுதந்திர கட்சியின் பதில் தவிசாளராக விஜயதாச கட்சி தலைமையக வளாகத்தில் பதற்ற நிலை, போலீசார் குவிப்பு.
ம் ம் ஆமா ஆமா.
நேற்று வந்து பெரிய கலாபரமாக கிடக்கு போல. தாக்குதல்களோடு தற்போதைய அரசாங்கத்துக்கும் தொடர்பா சந்தேகம் எழுவதாக கூறுகிறார் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை.
ம் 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 ம்
இப்பதானா ஐயா சந்தேகம் வருது? முதலே அவர் சொல்லியிருந்தவர் என்ன? நாடளாவிய ரீதியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆராதனைகள் என்று சொல்லி ஒரு செய்தி சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி சரத் வீரசேகர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
மயிலத்தமடு மேய்ச்சல் தரை பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். இந்த விரைவில் தீர்வு என்று சொல்லி யாராவது கதைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களை ஏதாவது பண்ணுங்க, சரியா?
ஆமா
விரைவில் தீர்வு என்று சொல்லி சொன்னா நடக்கவே நடக்காது.
ஆமா, இன்றைய தீர்வு என்று சொல்றவர்களை தான் நம்புங்க. ம்
அது மட்டும் இன்றைக்கு கையில தீர்வு என்று சொல்லி சொன்னா நீங்க நம்பலாம், இல்லை என்று சொல்லி சொன்னால் போடா போறதுக்குன்னு சொல்லி துரத்தி விடுங்க.
ம் சரி.
கார் விபத்தில் எழுவர் பலி, தியத்தலாவ பந்தயத்திடல் சம்பவத்தில் இருபத்தி மூன்று பேர் காயம் என்று சொல்லி தமிழன் பத்திரிகையும் பிரதான தலைப்புச் செய்தியாக கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
மத்திய கிழக்கில் போர் பதற்றம், பயண பாதையை மாற்றிய ஸ்ரீலங்கன் விமான சேவை என்ற இன்னொரு செய்தி வந்திருக்கன. பொருளாதார பலன்கள் பகிரப்பட வேண்டும் ஜனாதிபதி ரணில் அறிவிச்சிருக்கிறார். சூக்கா ஏதாவது கதை எங்க சூக்காவுக்குள் கலவரம், பதில் தலைவராக நீதியமைச்சர் விஜயதாச நியமனம், கட்சி தலைமையகத்தை கைப்பற்ற மைத்திரி அணி மேற்கொண்ட முயற்சியால் பதற்றம்.
ஓ சொல்லுங்க. ம் ம் ஓகே.
உயிர்த்த ஞாயிறு படுகொலை வெளிப்படை விசாரணை அவசியம் என்கிறது ஐநா.
ம்
ஈஸ்டர் தின தாக்குதலில் இறந்தோருக்கு அஞ்சலி.
ம்
இந்த செய்தியோடு தென்மாகாண ஆளுநர் ராஜினாமா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கன.
விலி கமகே அவர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டாரா.
ஓகே. ம் ம்
இலங்கை வேடுவர்களுக்கு இந்திய பழங்குடியினரோடு மரபணு தொடர்பு ஆய்வில் வெளியானது புதிய தகவலாம்.
ம் ம் ம்
சரி, வாய்ப்பு கிடைத்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளை பிடிப்பேன், சரத் பொன்சேகா அறிவிப்பாம். என்ன
அப்ப ஜனாதிபதியா வரப்போறார் போல அவர் இந்த முறை.
அதான் கேட்டிருக்கிறார்.
ஆமா.
எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க, நான் சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்கிறேன்.
ஆ அதை மட்டும் கண்டுபிடிச்சா காணுமா நாட்டுக்கு?
ஜனாதிபதியா வந்ததுக்கு பிறகு அவர் செய்த அட்டூழியங்களையும் அவர் செய்த பிரச்சனைகளையும் போர்க்குற்ற விசாரணைகளையும் வந்து மற்ற ஆட்கள் செய்து சொல்லி காட்டுவினம்.
ம் ஆமா, அவரும் பெண் விரைவில் தீர்வு தருவாரு.
ஒருத்தரும் வந்து சாதாரணமானவர்கள் கிடையாது, எல்லாருக்கும் வந்து ஹெவியா லிஸ்ட் ஒன்று இருக்கு, பின்னுக்கு செய்து வந்ததுகள் கடந்து வந்ததுகள் எல்லாம் இருக்கு.
ம்
என்ன தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுது என்று சொல்லி சொன்னால், குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு ஏப்ரல் மே மாதங்களில் பத்து கிலோ அரிசி சுமார் இருபத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் தகுதியாம.
ம் ஓகே. ஓம், நல்ல விஷயம் என்னது?
நீங்களும் நானும் அப்ளை பண்ணுவோமா?
ஆமா, இப்ப அரிசி கொடுக்கறது என்பது நல்ல விஷயம். அதுவும் பத்து கிலோ கிடைக்குது.
ஆ அப்படியா?
சிக்கனமா சமைச்சு சாப்பிடுங்க. ம் ம் இப்போ ஒரு கிலோ அரிசியே இருநூறுவா, சில அரிசி இருநூற்றி தொண்ணூறுரூவா.
அரிசியில எல்லாம் தெரியுது என்ன?
ஓ, இனி வாங்கத்தானே வேணும்.
சூக்காவின் பதில் தலைவராக விஜயதாச, மைத்திரி தரப்பினர் ஏகமனதாக தீர்மானம், சந்திரிகா தரப்பில் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா.
ஆ
கடன் ஸ்திர நிலையை ஏற்படுத்த பாரிஸ் கிளப் தொடர்ந்து ஒத்துழைப்பு என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம் ம்
பெருந்தோட்ட மக்களின் பிரச்சனைகள் உலக வங்கி அதிகாரிகளோடு பேச்சு என்ற இன்னொரு செய்தியும்.
ம்
சீனா துணை அமைச்சர் கொழும்பு வருகிறாராம்.
ம்
சரியா? ஓகே. உமா ஓய வேலை திட்டம் கையளிக்கும் ஏற்பாடுகள் பூர்த்தி என்று சொல்லி ஒரு செய்தி. போலி இணையங்கள் நீக்கமாம்.
ம்
தபால் திணைக்களத்தின் இணையதளத்தை போன்று வடிவமைக்கப்பட்ட ஐந்து போலி இணையதளங்கள் இணையதள பகுதிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு சிஇஆர்டி தெரிவிச்சிருக்கு.
ஓகே.
ஓகே. நாட்டை கட்டி எழுப்ப ஜனாதிபதியின் கரத்தை சகலரும் பலப்படுத்துவது அவசியம் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
பிரதி தலைவர் ஐக்கிய தேசிய கட்சியின் ருவான் விஜயவர்தன் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
தமிழ் பொது வேட்பாளர் நகைச்சுவையான சிந்தனை, வெல்ல முடியாத விடயத்திற்கு ஏன் முயற்சிக்க வேண்டும், இப்படி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ம்
லொரி முச்சக்கர வண்டி விபத்து, ஒரே குடும்பத்தில் மூவர் உயிரிழப்பாம். என்ன?
ம்
ஈரான் இஸ்ரேல் போரால் ஸ்ரீலங்கன் விமான பாதைகளில் மாற்றம்.
ம்
பெருந்தோட்ட வீட்டு திட்ட நிர்மாண பணிகள் ஆரம்பம், தலா இருபத்தி எட்டு லட்சம் ரூபாவில் வீடுகள் இரண்டு வருடங்களில் கையளிப்பு.
நல்ல விஷயம்.
இவ்வளவு செய்திகள் தான் இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகள்.
ஆமா,
சரியா? கமண்டு கந்தர் ஏதாவது சொல்லி இருக்கிறான்னு சொல்லி பார்த்தா கமண்டு கந்தரை காணவில்லை,
இன்றைக்கு அவர் அவரதுக்கு போனவர் இன்னும் வரல போல.
வேற இல்லை போல.
சரி.
அதனால என்ன, எவ்வளவுதான் விஷயம்.
ஆ ஆம் ம் ஆமா,
நல்லபடியா இருங்கோ, நாட்டுல எல்லாம் நல்லதா நடக்கட்டும். என்னுடைய பிரேயர்ஸ், என்னுடைய வாழ்த்துக்கள் எப்போதும் கூடவே இருக்கும்.
சரி.
சரியா?
நீங்க வாழ்த்து சொல்லிட்டீங்க தானே, இனி நல்லதா நடக்கும்.
ஓ, எல்லாம் ஒரு படம். நாளைக்கு வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.